இப்போ இந்த கூட்டணி சேர்ந்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான காரணத்தெல்லாம் நீங்கள் சொன்னீங்க. இதுக்கு இன்னொரு பார்வை இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை விஜய் இந்த பக்கம் சேர்ந்துட்டாருன்னா சிறுபான்மையினுடைய ஓட்டு இருக்க மொத்தமாக திமுக பக்கம்தான் போமே தவிர அவங்களுக்கு போகாது. அதனால் திமுக இன்னும் பலமாக ஜெயிப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும்.
அப்படி அது வந்து ஒரு நெரேட்டிவ், அது நடக்க போகிறது இல்லை. ஒன்று, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு வந்து என்னைக்குமே சிறுபான்மை வாக்குகள் விழுந்ததில்லை. இது வந்து ஒரு பாயிண்ட். என்றைக்குமே பெருசாக விழுந்துடா விழுந்ததில்லைன்னா நீங்கள் நூறு ஓட்டுனா தொண்ணூறு ஓட்டு விழாதுன்னா அப்புறம் ஓட்டு விழாதுன்னு தானே கணக்கு. ஒரு பத்து ஓட்டு விழுந்திருக்கலாம், அதெல்லாம் நம்ம மறுக்கிறதுல, அது வேறு விஷயம். ஸோ மோஸ்ட்லி அது அவங்க ஓட்டு. நம்ம வந்து சில விஷயங்களை தீர்மானித்து சொல்லுவோம். தென் மாவட்டங்கள்ல அதிமுக கோட்டை, மேற்கு மாவட்டங்கள் அதிமுக கோட்டை, டெல்டா மாவட்டங்கள் திமுக கோட்டை. அப்போ டெல்டா மாவட்டத்தில் ஒரு ஏடிஎம்கே கூட இருக்க மாட்டாரா? தென் மாவட்டத்தில் ஒரு டிஎம்கே கூட இருக்க மாட்டாரா? இது வந்து ஓவரால் பிக்சர். அரசு ஊழியர்கள்னா திமுக வாக்கு, இது ஓவரால் பிக்சர். அதுபோல சிறுபான்மை வாக்குங்கிறது இவங்களுடைய கோட்டை, அதுதான் பெரும்பாலும் அவங்களுக்கு தான் போய் நிற்கும். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு பெரும்பாலும் வராது. ஸோ ஆல்ரெடி அது இல்லை. அப்போ இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை, நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரியுங்களா? நீங்கள் எலெக்ஷன்னா உத்தரப்பிரதேசம் உங்களுக்கு கிடைக்காது. உத்தரப்பிரதேசம் ஏற்கனவே எனக்கு கிடையாதுங்க. உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் தோத்துருவீங்க. ஏங்க நான் என்னைக்கே ஜெயிச்சாங்க, உங்களுக்கு புரியுங்களா? அப்போ நீங்கள் அப்போ சிறுபான்மை வாக்குகள் எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு இழப்பு ஏற்படும், நீங்கள் கவலைப்படலாம். அது தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு கிடைச்சது இல்லை. ஏன்னா சிறுபான்மை மக்கள் விரும்பக்கூடிய வாய்ப்புகள், சாய்ஸஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே அலையன்ஸில் இருக்கு. திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா, மதிமுக, அவங்க யார் யாரெல்லாம் இன்னும் சொன்னாங்க ஜவாஹிருல்லா, தமிம் அன்சாரி, எஸ்டிபிஐ வரைக்கும் இப்போ யார் யாரெல்லாம் அவர் விரும்ப வாய்ப்பு இருக்கோ அத்தனை பேரும் ஒரு அணியில் இருக்காங்க. எப்படி மாற்றி போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? So already it is not there. ஒன்று. ரெண்டாவது, திரு விஜய் சேர்வது மூலமா வாராது வந்த மாமணி போல கிடைக்காத ஓட்டு நூறு கிடைக்கத்தான் வாய்ப்பு உண்டு. ஏன்னா நான் நான் அறிஞ்ச சிறுபான்மை சமூகத்திலேயே, இஸ்லாமிய சமுதாயத்திலையும் கிறிஸ்தவ சமுதாயத்திலையும் நாற்பது வயசு கீழே இருக்கக்கூடிய அந்த இளைய தலைமுறை they are not happy with D M K alliance. அவர்கள் நம்மை வாக்கு வங்கிகளாக அவர்கள் பயன்படுத்துறாங்க. எஸ்டிபிங்கிற கட்சி ஏன் உருவாகணும்னு யோசிக்கணும். மனிதநேய மக்கள் கட்சி ஏன் உருவாச்சுன்னு யோசிக்கணும். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழ்நாடு முஸ்லீம் லீக்லாம் ஏற்கனவே இருக்குதே, அவங்களாம் திமுக கூட இருக்காங்களே, ட்ரெடிஷ்னல் கட்சி, ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சிகள் இருக்கும்போது இந்த புதிய கட்சிகளுக்கான தேவை என்ன? ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க திமுக நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணல, இவங்களுக்கு இன்சிடென்ட்லி இவங்க ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்தனால இவங்களால இங்க வர முடியல. ஸோ நிர்பந்தத்தின் காரணமாக தான் அங்க இருக்கிறாங்க, விருப்பத்தின் காரணமா இல்லை, கட்டாய திருமணம். உங்களுக்கு புரியுங்களா? அப்ப திரு விஜய் வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, விஜய் ஏடிஎம்கே பிஜேபி சொன்னா அவருக்காக கன்சிடர் பண்ணி, இப்ப நீங்க வந்து வாக்களிக்கிற முறை நம்ம பார்ப்போம். ஒண்ணு, நீங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டை பார்த்து வாக்களிப்பீங்க. நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சிக்கு வரணும், ஸ்டாலின் தான்ப்பா நல்லா ஆட்சி பண்றாருன்னு ஒண்ணு. கீழே நம்ம கேண்டிடேட்ல ஒருத்தர் பெரிய சல்லி ஒருத்தர் நிற்பார். நம்ம விரும்புகிற கட்சியா இருக்கும், ஆனா கேண்டிடேட் ரொம்ப மோசமான கேண்டிடேட்டா இருக்கும். அப்ப நமக்கு வந்து மனசாட்சி உறுத்தி அங்க பார்க்கறதா இங்க பார்க்கறதா ஒரு கேள்வி. அதை மாதிரி உங்களுக்கு வந்து டிஎம்கே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, டிஎம்கே சாட்டிஸ்ஃபை பண்ணலாம்னு நினைக்கிறவங்க விஜயை பார்க்க வாய்ப்பு உண்டு.